இப்போ காட்டு விளக்குல.
ஹாய், welcome back டேவிஸ்னோட vlog. இன்றைக்கி கார்த்திகை மூணாம் நாள் விளக்கு ஏற்றும் போது பாப்பா நான் ஏற்றுற சொல்லியிருந்தா. ஓகே, அவளோட ஆசையை நிறைவேற்ற சொல்லிவிட்டு அவள் பக்கத்தில் இருந்து இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கிருந்தேன். அதாவது வந்து ஃபஸ்ட்டு பூ வைக்கணும், அப்புறம் துணை விளக்கு வச்சு விளக்கு ஏற்றணும், பத்தி பொருத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிருந்தேன். நான் சொல்ல சொல்ல அவளும் அழகாக பண்ணியிருந்தா. ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு அவள் பண்ணும்போது. ஓகே, ஏதோ ஒரு ரூபத்தில் சாமி நம்ம வீட்டுக்கு வந்து உட்காருப்பாங்க, அதே மாதிரி தான் அந்த மூமெண்ட்டு தான் நினச்சிக்கிருந்தேன். அவள் வந்து நான் பண்ணுற ஆசை பார்த்து அவளுக்கும் அந்த மாதிரி பண்ணணும்னு ஆசை வந்துச்சு போல தெரியல. இன்றைக்கி நான் பண்ணுறேம்மா, நான் ஓகே, அதனால் நீ பண்ணு, நான் பக்கத்துலேயே உட்காந்துருக்கேன் சொல்லிவிட்டு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்தேன். அதே மாதிரி கரெக்டாக பண்ணா. அப்புறம் துளசி தீபத்துக்கு போயிருந்தப்போ அந்த துளசி செடி கொடுத்தாங்க, அதுக்கும் வந்து தீபம் சுற்றி இருந்தேன். நான் சொல்லவே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அவளே பண்ணா. ரொம்பவே ஹாப்பி ஒரு மூமெண்ட்டு. இந்த கார்த்திகை மாதம் கண்டிப்பாக வந்து வீட்டு நிலவாசல் வந்து விளக்கேற்றுங்க, ரொம்பவே நல்லது. இந்த கார்த்திகை மாதம் தீபத்துக்குரிய மாதம்னே சொல்லலாம். இந்த சிவனுக்கு, முருகனுக்கு, பெருமாளுக்கு, அம்பாளுக்கு எல்லாத்துக்குமே உகந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம். நம்ம என்ன நினச்சி நம்ம சாமி கும்பிட்றோமோ அது நிறைவேறும் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த தீபம் ஒளியோடு நம்ம வீட்லேயும் வந்து நல்லா ஒளி வெளிச்சமாக கிடைக்கும். அதுக்காக ஒரு மாதம் வந்து சூப்பரான கார்த்திகை மாதம்தான். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு காலையிலே ஸ்கூல் லீவு சொல்லிட்டாங்க. எங்கள் ஏரியாவில் நல்லா மழைனால லீவுன்ட்டாங்க. அதனால் பாப்பானாலும் ஜாலியாகவே இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். நைட் டின்னருக்கு இந்த மழைக்கு என்னடா பண்ணுறதுன்னு தெரியல. ஓகே, வந்து வெத்து சாம்பார் சொல்லுவாங்க, இந்த பாசிப்பருப்பு போட்டு அந்த சாம்பார் வச்சிடலாம் சொல்லிட்டு ரொம்பவே ஈஸியானதான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் என்னோடய சைடு நான் எப்படி வைக்கிறேன்னு சொல்லி நான் கரெக்டாக ஒரு அரை டம்ளர் எடுத்துக்கிட்டேன். பருப்பு வந்து அலசிட்டு ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி வச்சு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டு அதோட பெரிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, இது மட்டும்தான் தேவையான அளவு பொருட்கள். அதோட எல்லாமே எல்லாம் சேர்த்து கட் பண்ணிவிட்டு எல்லாம் ஒட்டுக்கா போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வச்ச மிளகாத்தூள் இருக்குமா, அது வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள், லிட்டு போட்டு மூடி மஞ்சத்தூள் மெயினாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே தேவையில்லை. இதுக்கு வந்து சின்ன தாளிப்பு தான். கடுகு, சீரகம், அப்புறம் வந்து கருவேப்பிலை, வரமிளகாய் மட்டும் போட்டுக்கோங்க எக்ஸ்ட்ரா. என்னோடய ஸ்டைலில் நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன மாதிரி இந்த வெத்து சாம்பார் வைப்பீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஒரு 3 விசில் விட்டு வச்சாமே நல்லா மலர்ந்துடும். அதோட எல்லாத்தையும் வச்சு மேஷ் பண்ணிவிட்டு இந்த தாளித்து கொட்டணும்னா சூப்பரான சாம்பார். இந்த சாம்பார் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல், அப்புறம் வந்து பூரிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்களா என்னன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ட்ரை பண்ணாமலே இருக்க மாட்டீங்க. ஆனால் இது வந்து என்னோடய ஸ்டைல். நீங்கள் எப்படி என்ன மாதிரி வைப்பீங்கன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதெல்லாம் சேர்த்தணும் நல்லாயிருக்கும் சொல்வீங்களா, அந்த மாதிரி சொல்லுங்கள். நான் வந்து இட்லி சுடலாம் தான் பார்த்தேன் இந்த மழை கிளைமேட்டுக்கு. ஆனால் பாப்பா தோசை வேணும்னு கேட்டால் ஓகே, நம்ம கிறிஸ்பியாக தோசை வச்சு நம்ம சூடாக வந்து அந்த சாம்பார் ஊற்றி சாப்பிடணும்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணியிருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண பார்க்க எல்லா நன்றி நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இனி சூப்பரான வீடியோ பார்க்கலாம். பாய்.